இனிமை மிகு பாடல்கள் அதிகாரம் ஒன்று. சாலமோனின் தலைசிறந்த பாடல். தம் வாயின் முத்தங்களால் அவர் என்னை முத்தமிடுக. ஆம், உமது காதல் திராட்சை ரசத்தினும் இனிது. உமது பரிமளத்தின் நறுமணம் இனிமையானது. உமது பெயரோ பரிமள மணத்தினும் மிகுதியாய் பரவியுள்ளது. எனவே இளம் பெண்கள் உம்மேல் அன்பு கொள்கின்றனர். உம்மோடு என்னை கூட்டிச் செல்லும், ஓடிடுவோம். அரசர் என்னை தம் அறைக்குள் அழைத்து செல்லட்டும், களி கூர்வோம், உம்மில் அக்களிப்போம். திராட்சை ரசத்தினும் மேலாய் உம் காதலை கருதிடுவோம். திராட்சை ரசத்தினும் உமது அன்பை போற்றிடுவோம். எருசலேம் மங்கையரே, கருப்பாய் இருப்பினும் நான் எழில் மிக்கவளே. கேதாரின் கூடாரங்களைப் போலுள்ளேன். சாலமோனின் எழிற்திரைகளுக்கு இணையாவேன். கருப்பாய் இருக்கின்றேன் நான் என என்னையே உற்று பார்க்க வேண்டா. கதிரவன் காய்ந்தான், நான் கருப்பானேன். என் தமையர் என்மேல் சினம் கொண்டனர். திராட்சை தோட்டத்திற்கு என்னை காவல் வைத்தனர். என் தோட்டத்தையோ நான் காத்தேன் அல்லேன். என் நெஞ்சத்தின் அன்புக்குரியவரே, நீர் எங்கே நீர் ஆடு மேய்ப்பீர்? எங்கே நண்பகலில் மந்தையை இளைப்பாற விடுவீர்? எனக்கு சொல்வீர். இல்லையேல் உம் தோழர்களின் மந்தைக்கு அருகில் வழி தவறியவள் போல் நான் திரிய நேரிடும். பெண்களுக்குள் பேரழகியே, உனக்கு தெரியாதெனில் மந்தையின் கால் சுவடுகளில் நீ தொடர்ந்து போ. இடையர்களின் கூடாரங்களுக்கு அருகிலேயே உன்னுடைய ஆட்டுக்குட்டிகளை மேய்த்திடு. என் அன்பே, பார்வோன் தேர்ப்படை நடுவே உலவும் பெண் புரவிக்கு உன்னை ஒப்பிடுவேன். உன் கன்னங்கள் குழி அழ குலை அழகு அழகுகளாலும் குழை அணிகளாலும் உன் கழுத்து மணி சரளங்களாலும் எழில் பெறுகின்றன. பொன் வளையல்கள் உனக்கு செய்திடுவோம். வெள்ளி வளையங்கள் அவற்றில் கோத்திடுவோம். என் அரசர் தம் மஞ்சத்தில் இருக்கையிலே என் நரந்தம் நறுமணம் பரப்புகின்றது. என் காதலர் வெள்ளை போல முடிப்பென என் மார்பகத்தில் தங்கிடுவர். என் காதலர் எனக்கு மருதோன்றி மலர் கொத்து. எங்கேதி தோட்டங்களில் உள்ள மருதோன்றி, என்னே உன் அழகு, என் அன்பே, என்னே உன் அழகு. உன் கண்கள் வெண்புறாக்கள், என்னே உம் அழகு, என் காதலரே, என்னை கவர்ச்சி, எத்துணை கவர்ச்சி. ஆம், நமது படுக்கை பைந்தளிர், நம் வீட்டின் விட்டங்கள் கேதுரு மரங்கள், நம்முடைய மச்சுக்கள் தேவதாரு கிளைகள். அதிகாரம் ரெண்டு. சாரோன் சமவெளியில் உள்ள காட்டு மலர் நான். பள்ளத்தாக்குகளில் காணும் லீலி மலர். முட்புதர் நடுவில் இருக்கும் லீலி மலர் போல் மங்கையருள் இருக்கின்றாள் என் அன்புடையாள். காட்டு மரங்களிடையே நிற்கும் கிச்சிலி போல் காளையருள் இலங்குகின்றார் என் காதலர். தாம் அவரது நிழலிலே அமர்வதில் இன்புறுவேன். அவர் கனி என் நாவுக்கு இனிமை தரும். திராட்சை ரசம் வைக்கும் அறைக்குள்ளே என்னை அவர் அழைத்து சென்றார். அவர் என்மேல் செலுத்திய நோக்கில் காதல் இருந்தது. திராட்சை அடைகள் கொடுத்து என்னை வலிமைப்படுத்துங்கள். கிச்சிலி பழங்களால் எனக்கு ஊக்கமூட்டுங்கள். காதல் நோயால் நான் மிகவும் நலிந்து போனேன்.
இடக்கையால் அவர் என் தலையை தாங்கிக் கொள்வார், வலக்கையால் அவர் என்னை தழுவிக் கொள்வார். எருசலேம் மங்கையரே, கலைமான்கள் மேல் ஆணை, வயல்வெளி மரைகள் மேல் ஆணை, உங்களுக்கு நான் கூறுகிறேன், காதலை தட்டி எழுப்பாதீர், தானே விரும்பும் வரை அதை தட்டி எழுப்பாதீர். என் காதலர் குரல் கேட்கின்றது, இதோ அவர் வந்து விட்டார். மலைகளின் மேல் தாவி வருகின்றார், குன்றுகளை தாண்டி வருகின்றார். என் காதலர் கலைமானுக்கு அல்லது மரைமான் குட்டிக்கு ஒப்பானவர். இதோ எம் மதிற்சுவருக்கு பின்னால் நிற்கின்றார், பலகணி வழியாய் பார்க்கின்றார், பின்னல் தட்டி வழியாய் நோக்குகின்றார். என் காதலர் என்னிடம் கூறுகின்றார், விரைந்தெழு என் அன்பே, என் அழகே, விரைந்து வா. இதோ கார்காலம் கடந்து விட்டது, மழையும் பொய்த்து ஓய்ந்து விட்டது. நிலத்தில் மலர்கள் தோன்றுகின்றன, பாடி மகிழும் பருவம் வந்துற்று. காட்டுப்புறா கூவும் குரல் இதுவோ நாட்டினில் நமக்கு கேட்கின்றது. அத்திப்பழங்கள் கனிந்து விட்டன, திராட்சை மலர்கள் மணம் தருகின்றன. விரைந்து எழு என் அன்பே, என் அழகே, விரைந்து வா. பாறை பிளவுகளில் இருப்பவளே, குன்றின் வெடிப்புகளில் இருக்கும் என் வெண்புறாவே, காட்டிடு எனக்கு உன் முகத்தை, எழுப்பிடு நான் உன் குரல் கேட்க உன் குரலை. உன் குரல் இனிது, உன் முகம் எழிலே. பிடியுங்கள் எமக்காக நரிகளை, குள்ள நரிகளை பிடியுங்கள். அவை திராட்சை தோட்டங்களை அழிக்கின்றன, எம் திராட்சை தோட்டங்களோ பூத்துள்ளன. என் காதலர் எனக்குரியவர், நானும் அவருக்குரியவள். லீலிகள் நடுவில் அவர் மேய்கின்றார். பொழுது புலர்வதற்குள், நிழல்கள் மறைவதற்குள் திரும்பிடுக. என் காதலரே, மலைமுகட்டு கலைமான் போன்று அல்லது மரைமான் குட்டி போன்று திரும்பிடுக. அதிகாரம் மூன்று. இரவு நேரம் படுக்கையில் இருந்தேன். என் உயிருக்குயிரான அன்பரை தேடினேன். தேடியும் அவரை நான் கண்டேன் அல்லேன். எழுந்திடுவேன், நகரத்தில் சுற்றி வருவேன். தெருக்களிலும் நாற்சந்திகளிலும் சுற்றி என் உயிருக்குயிரான அன்பரை தேடிடுவேன். தேடினேன், தேடியும் அவரை கண்டேன் அல்லேன். ஆனால் என்னை கண்டனர் சாம காவலர், நகரை சுற்றி வந்தவர்கள் அவர்கள். என் உயிருக்குயிரான அன்பரை நீங்களும் கண்டீர்களோ என்றேன். அவர்களை விட்டு சற்று அப்பால் சென்றதுமே கண்டேன் என் உயிருக்குயிரான அன்பர் தம்மை. அவரை சிக்கென பிடித்தேன், விடவே இல்லை. என் தாய் வீட்டுக்கு அவரை கூட்டி வந்தேன். என்னை கருத்தாங்கியவளின் அறைக்குள் அழைத்து வந்தேன். எருசலேம் மங்கையரே, கலைமான்கள் மேல் ஆணை, வயல்வெளி மரைகள் மேல் ஆணை, உங்களுக்கு நான் கூறுகின்றேன்.
காதலை தட்டி எழுப்பாதீர், தானே விரும்பும் வரை அதை தட்டி எழுப்பாதீர். என்ன அது? பாலை வெளியிலிருந்து புகைத்தூண் போல எழுந்து வருகிறதே. வெள்ளை போளம் மணக்க சாம்பிராணி புகைய வணிகர் கொணர் பல்வகை பொடிகள் யாவும் மணம் கமழ வருகிறதே. அது என்ன? அதுதான் சாலமோனின் பஞ்சனை. இஸ்ரேலின் வளமையுள்ள வீரர்களுள் அறுபது பேர் அதனை சூழ்ந்துள்ளனர். அனைவரும் வாளேந்திய வீரர். அவர்கள் போர் புரிவதில் வல்லவர்கள். இராக்கால தாக்குதல்களை தடுக்க தம் இடைகளில் வாள் கொண்டு வ வாள் கொண்டுள்ளவர்கள். மன்னர் தமக்கொரு பல்லக்கு செய்தார். சாலமோன் லெபனோனின் மரத்தால் செய்தார். அதன் தூண்களை வெள்ளியால் இழைத்தார். மேற்கவிகை பொன், இருக்கை செம்பட்டு, உட்புறம் மெல்லிய தோல் மெத்தை. எருசலேம் மங்கையரே வாருங்கள், சீயோன் மங்கையரே பாருங்கள். மன்னர் சாலமோனையும் அவர் அன்னை அவருக்கு அணிவித்த மணிமுடியையும் காணுங்கள். அவரது திருமண நாளினிலே, அவருள்ளம் மகிழ்ந்த நாளினிலே அவருக்கு அணிவித்த முடி அதுவே. அதிகாரம் நாலு. என்னே உன் அழகு, என் அன்பே, என்னே உன் அழகு. முகத்திரைக்கு பின்னுள்ள உன் கண்கள் வெண்புறாக்கள். கிலயாதின் மலைச்சரிவில் இறங்கி வரும் வெள்ளாட்டு மந்தை போன்றது உன் கூந்தல். உன் பற்களோ மயிர் கத்தரிப்பதற்கென குளித்து கரையேறும் பெண் ஆடுகளின் மந்தை போல்வன. அவையாவும் இரட்டை குட்டி போட்டவை. அவற்றில் ஒன்றேனும் மலடு இல்லை. செம்பட்டு இலை போன்ற உன் இதழ்கள், உன் வாய் எழில் மிக்கது. முகத்திரையின் பின்னிருக்கும் உன் கன்னங்கள் பிளந்த மாதுளம் பழத்திற்கு நிகரானவை. தாவீதின் கொத்தளம் போல் அமைந்துள்ள உன் கழுத்து வரி வரியாய் ஆயிரம் கேடயங்கள் அங்கே தொங்குகின்றன. அவையெல்லாம் வீரர் தம் படைக்கலன்களே. உன் முலைகள் இரண்டும் லீலிகள் நடுவில் மேயும் இரு மான் குட்டிகளை ஒக்கும், கலைமானின் இரட்டை குட்டிகளை ஒக்கும். பொழுது புலர்வதற்குள், நிழல்கள் மறைவதற்குள் வெள்ளை போல மலையினுக்கு விரைந்திடுவேன், சாம்பிராணி குன்றுக்கு சென்றிடுவேன். என் அன்பே, நீ முழுவதும் அழகே, மறுவோ உன்னில் சிறிதும் இலதே. லெபனோனிலிருந்து வந்திடு மணமகளே, லெபனோனிலிருந்து வந்திடு, புறப்படு. அமானா மலையுச்சி நின்று, செனீர் என் மற்றும் எர்மோன் மலையுச்சி நின்று, சிங்கங்களின் குகைகளில் நின்று, புலிகளின் குன்றுகளில் நின்று இறங்கி வா. என் உள்ளத்தை கொள்ளை கொண்டாய் என் தங்காய் மணமகளே. உன் விழி வீச்சு ஒன்றினாலே, உன் ஆரத்தின் முத்து ஒன்றினாலே என் உள்ளத்தை கொள்ளை கொண்டாய். உன் காதல் எத்துணை நேர்த்தியானது என் தங்காய் மணமகளே. உன் காதல் திராட்சை ரசத்தினும் இனிது. உனது பரிமளத்தின் நறுமணமோ எவ்வகை தைலத்தின் நறுமணத்திலும் சிறந்தது. மணமகளே, உன் இதழ்கள் அமிழ்தம் பொழிகின்றன. உன் நாவின் கீழ் தேனும் பாலும் சுரக்கின்றன.
உன் ஆடைகளின் நறுமணம் லெபனோனின் நறுமணத்திற்கு இணையானது. பூட்டியுள்ள தோட்டம் நீ. என் தங்காய், மணமகளே, பூட்டியுள்ள தோட்டம் நீ, முத்திரையிட்ட கிணறு நீ, மாதுளை சோலையாய் தளிர்த்துள்ளாய். ஆங்கே தித்திக்கும் கனிகள் உண்டு, மருத்தோன்றியும் நரந்தமும் உண்டு. நரந்தம், மஞ்சள், வசம்பு, லவங்கம், எல்லா வகை நறுமண மரங்களும் வெள்ளை போளமும் அகிலும் தலை சிறந்த நறுமணப் பொருட்கள் யாவும் உண்டு. நீ தோட்டங்களின் நீரூற்று, வற்றாத நீர் சுரக்கும் கிணறு, லெபனோனினின்று வரும் நீரோடை. வாடையே ஏழு எழு, தென்றலே வா, என் தோட்டத்தின் மேல் வீசு, அதன் நறுமணம் பரவட்டும். என் காதலர் தம் தோட்டத்திற்கு வரட்டும், அதன் தித்திக்கும் கனிகளை உண்ணட்டும்.